எல்லாருக்கும் வணக்கம். நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது இப்போ ஜல்லிக்கட்டு தான். இந்த ஜல்லிக்கட்டு என்ன இவ்வளோ நாள் கழித்து பார்க்குறேன்னு சொல்கிறீங்களா? ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் சேர்ந்து வைக்கிறாங்க. இது பொங்கலுக்கு வைக்கிற ஜல்லிக்கட்டு தான். இப்போ இது நடக்கிறது வந்து salem மாவட்டத்தில் thammampatti பக்கத்தில் உள்ள nayakkanpatti அப்படி ஒரு ஊரில் தான் இது நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஊர் எங்கே இருக்குன்னா, salem த்திலேருந்து துறையூர் அப்படி போகிற இடத்துல இந்த இருக்குது, தம்மம்பட்டிக்கு பக்கத்துலேயே. கொஞ்சம் நம்ம இந்த ஜல்லிக்கட்டு பற்றியும் கொஞ்சம் பார்த்துட்டு நம்ம இந்த வீடியோ பார்ப்போம். நம்ம ஜல்லிக்கட்டு அப்படி ஜல்லிக்கட்டுனா ஏறு தழுவுதல். முதல்ல நம்ம பழைய காலத்திலேருந்து ஏறு தழுவுதல். அது ஏறுனா நம்ம காளையை தழுவுறதல், இல்லைன்னா அடக்குதல், அந்த மாதிரி முதல்ல இருந்தே நடந்துக்கிட்டு இருந்திருக்கு. இது அதிகமாக நடக்கிற இடம் எங்கன்னா மாடு, அதுக்கு பிறகு இந்த அதிகமாக காளைகள் வளர்க்குற அந்த தொழில் சார்ந்தவங்களும், அதுக்கு அந்த இடத்துல அவங்க வாழ்கிறவங்களும் அதிகமாக இதை வச்சுருக்காங்க. அதை வச்சு அவங்க பண்ணுறவங்க எல்லாருமே மாடு அடக்கிறது, ஏறு தழுவுதல், மஞ்சு விரட்டு அப்படிலாம் வச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. இது பொதுவாக நம்ம தென் மாநிலத்தில் மதுரை, பாலமேடு, புதுக்கோட்டை, சிவகங்கை, அப்படியே கொஞ்சம் வட மாவட்டத்தில் எங்கன்னா திருச்சி, தேனி, நார்த்தமலை, அப்புறம் இங்கே salem த்தில் thammampatti, இந்த இடம்லாம் கொஞ்சம் பிரசித்தி பெற்றது தான். இதுக்கு பெயர் எதுக்காக ஜல்லிக்கட்டு அப்படி வந்தது அப்படின்னு பார்த்தா, பேர் சுமார் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி தான் மாறி இருக்கு. அதுக்கு காரணம் இருக்குது. இந்த காளையோட கழுத்தில் புளியங்கிளையினால் வளைய மாதிரி செஞ்சு அதில் ஜல்லி காசுன்னு சொல்லி முன்னாடி புழக்கத்தில் இருந்திருக்கு. இந்த காசை கட்டி விட்ருவாங்களாம். அதை ஏறு தழுவி அதை இல்லைன்னா காளையை அடக்கி அதை எடுக்கிறவங்களுக்கு அந்த காசு கொடுக்குறதுனால சல்லி அந்த கட்டு அந்த கட்டி விட்டு எடுக்கிறதுனால இந்த சல்லிக்கட்டு அந்த இது அப்படியே மருவி ஜல்லிக்கட்டு அப்படின்னு மாறி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
மாட்டுக்கு தான் சொல்றது ஏய், மாட்டுக்கு தான் சொல்றது.
அது மட்டும் இல்லாமல் இதுவும் கிமு 2000க்கு முன்னாடியே ஏறு தழுவி இருக்கிறதாக ஐராவதம் மகாதேவர் அவர் ஒருத்தர் குறிப்பிட்டிருக்காரு.
கடம்பூர் மாடு, கடம்பூர் மாடு, மாடு போயிடுச்சு. சாமி போகணும் இந்த மாட்டுக்கு. மாட்டுல ஆடு, மாட்டுல ஆடு.
இது சிந்து சமவெளி சமூகத்திலிருந்தே ஏறு தழுவுதல் அப்படின்னு சொல்லி பழக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
சூப்பர் சூப்பரா சூப்பர் சூப்பரா சூப்பரா. மாடு புடி மாடு வருது, மாடு புடி மாடு வருது. ஒரு போவனி
நம்ம இதுக்கு மேலே இங்கே வீடியோவில் உள்ளதை பார்ப்போம்.
குமார் மாட்டுக்கு ஒரு போனி.
இன்னைக்கு காலையில் வரும்போது நான் இது ஜல்லிக்கட்டை நேரில் பார்த்ததில்ல, சரி பார்ப்போமே அப்படின்னு சொல்லி வந்தேன்.
குமார் மாட்டுக்கு சூப்பர் மாடு. கொண்டைமல்லி மாட்டுக்கு ஃபேனு. கொண்டைமல்லி மாட்டுக்கு ஃபேனு. ஏய், கட்டுமலை நிற்கிற மேல இருந்து ஏறினா ஒத்துக்க மாட்டேன்.
ஃபஸ்ட்டு சுற்றி கூட்டமாகவே இருந்துச்சு.
ஃபேனு.
இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், ஃபுல்லாக அந்த சுற்றி ஒரு லாரி எல்லாமே விட்டுருக்காங்க.
இந்த மாட்டுக்கு இவ்வளவு அழகு. போனி மாடு போய் மாட்டு ஆளு, மாட்டு ஆளு.
லாரியை விட்டு நம்ம உள்ளே ஏறவே முடியல.
சூப்பரா சூப்பரா. மாடு புடி மாடு வாங்கி 43 புடிடா.
நானும் வர்றதுக்கு ஒரு 11 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அப்போ நான் லாரி எல்லாமே சுற்றி சுற்றி பார்த்தேன். நான் ஃபஸ்ட்டு நீங்கள் தொடக்கத்தில் பார்த்துருப்பீங்க, அதில் ஒரு சின்ன லாரியில் தான் ஏறி நின்று எடுத்திருந்தேன்.
ஏய், இந்த மாட்டுக்கு பித்தளை போனி. கீரப்பட்டி ராஜி புயல் மாடு.
அப்போ தூரத்தில் இருந்து ஒன்றுமே தெரியல.
மாடு பிடிச்சிட்டீங்கன்னா மாட்டு குடிகாரனுக்கு இளங்கோன்னு வழங்க 500 ரூபாய் பணம்.
அப்போ நான் அப்படியே சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கடைசியில் ஒரு மரம் கிடச்சிச்சு.
மாட்டுக்காரனுக்கு இல்ல, குடிகாரனுக்கு.
இப்போ அந்த மரத்தில் தான் ஏறி நின்று அப்படியே வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன்.
கீரப்பட்டி ராஜு மாடு. கீரப்பட்டி ராஜு மாடு. திருப்பிடா மாட்டை திருப்பிடா.
அதில் வந்து காளை அடுக்கிறவங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 100லேருந்து 150 பேருக்கு மேலே இருக்காங்க.
மாடு பொறுமை, மாடு கவுத்து மாட்டிச்சு. ஏய், மாட்டா இருக்காரு.
அது கரெக்டாக 1 மணி நேரம்லேருந்து 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா மாற்றி விட்றாங்க. காலைல இவங்க 10 மணிக்கு கரெக்டாக தொடங்கியிருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. 9 இல்லைன்னா 10 மணிக்குள்ளே தொடங்கியிருப்பாங்க. சாயங்காலம் 4 to 4:30க்குள்ளே முடிச்சிருவோம் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க.
மாடு திரும்ப மாட்டேங்குதா? திரும்ப மாட்டேங்குதா?
அதே மாதிரி தான் இவங்க வந்து கீழே இங்கே நிறையா பேர் சாப்பிட்றது இது எல்லாமே சுற்றி சுற்றி கடையாகவே இருக்குது.
மாடு
இங்கேயும் இந்த thammampatti உள்ள பக்கத்தில் இருக்கிறது இன்றைக்கி சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால நல்ல லீவுன்னு சொல்லி அது கொஞ்சம் கூட்டமும் அதிகமாக வந்த மாதிரி தான் தெரியுது.
சின்ன போனி, சின்ன போனி மாடு போயிடுச்சு. மாடு போயிடுச்சு. மாடு
இங்கே காளை அடக்கிறதும் பார்த்தா பெரிய பெரிய காளை, ஒரு கொஞ்சம் ஒரு சில சின்ன காளையும் வந்துச்சு.
7 பேர் பங்காளி பரிசு. ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு சுத்து, ஒரு சுத்து, ஒரு சுத்து, ஒரு சுத்து, ரெண்டு சுத்து, ரெண்டு சுத்து.
ஆனால் இங்கே அடக்கிறவங்களும் ஓரளவு ஒரு 20லேருந்து 30 பேர் நல்லா சூப்பராக விளாடுறாங்க பார்த்தேன்.
மாடு புடி மாடு வாங்க. 31 புடி மாடு வாங்க. 31 புடி மாடு வாங்க.
இதில் வந்து ஒரு 31ஆம் நம்பரு, அப்புறம் 54, இந்த மாதிரி 2 பேருக்கு வந்து அதிகமாக காளை பிடிச்சாங்க அப்படின்னு சொன்னாங்க.
31 புடி வெள்ளிக்காசு மாடு. கொண்டை மாடு, எம்கே மாடு, மாடு போயிடுச்சு.
அவங்களுக்கு கடைசியில் ப்ரைஸும் கொடுத்தாங்க.
ரெண்டு பேர்ல, ரெண்டு பேர்ல மாட்டுக்கு தான்.
அதே மாதிரி
பைக்கில் தேவி மாடு அடிச்சாச்சு.
காளை அடக்கிறதுக்கு இங்கேருந்து அவுத்து விட்டுறாங்க.
பைக்கில் தேவி மாடு அடிச்சாச்சு.
அவுத்து விடும் போது இங்கே பார்க்குறதுக்கு நம்மளுக்கு ஒன்றுமே தெரில, இங்கே அவுத்து விட்டு பிடிக்க போகிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம்.
மாடு மாடு ஃபேன் வாங்கிக்குமா?
ஆனால் உண்மையிலே பார்த்தா அது பின்னாடி அது மாடை பிடிக்கிறதுக்கு பின்னாடியே போகிறவங்க வந்து ரொம்ப தூரம் பின்னாடியே போக வேண்டியிருக்கு. பின்னாடி போய் கிட்டத்தட்ட ஒரு 1லேருந்து 2 கிலோமீட்ரு அவங்க அதை சுற்றி விரட்டி அதுக்கு பிறகு தான் பிடிக்க முடியுது.
மாடு குடி மாடு
அதே மாதிரி
மாட்டை போட்டுடு. இன்னும் 300 மாட்டுக்கு மாடு நிக்குது. ஒரே ஒரு
காளையை கொண்டு வந்திருக்கவங்களும் கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு 30லேருந்து 40 கிலோமீட்டருக்கு தூரத்தில் அந்த அளவுக்கு அங்கேருந்தே வந்திருக்காங்க. ஒரு
இதே நிலா கண்ணு ஒரு பெரிய போனு.
மாட்டை போட்டுடு.
சில மாடு கொஞ்சம் தூரத்துலேருந்தே வந்திருக்கு.
அடடா, மாடு சூப்பர்.
கிட்டத்தட்ட 100 கிலோமீட்ரு 200 கிலோமீட்ரு தாண்டி வந்திருக்கு.
மாட்டு காசு. திருச்சி மாவட்டம் மங்கலப்பட்டி.
மதுரை பக்கத்துலேருந்து, நாமக்கல் அந்த சைட்லேருந்தும் மாடுகள்லாம் வந்திருக்கு.
ஒண்ணு ஒண்ணு மாடு புடி மாடு.
மாடுபிடி வீரர்கள் பார்த்திங்கன்னா எல்லாருமே இங்கே சுற்றி உள்ள ஒரு 3லேருந்து 4 ஊருக்கு சுத்தமாக உள்ளவங்க தான். சுற்றி உள்ளவங்க thammampatti, அதுக்கப்புறம் இவங்க nayakkanpatti, அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்தில் உள்ள ஊருங்க இங்கே தான் ஃபுல்லாக மாடு பிடிக்கிறாங்க.
31. மாடு புடி மாடு. மாடு வெற்றி பெற்றது. நாயப்பட்டி
இங்கே உள்ள கூட்டமும் இவ்வளோ கூட்டம் இருக்குன்னு எதிர்பார்க்கல.
கொட்டைப்படி வெற்றி காசு பிரான்சிஸ் மாடு ஒரு வெள்ளி காசு.
கூட்டம் நல்லா தான் இருந்துச்சு.
அடடா, மாடு சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
இன்னும் கொஞ்சம் இது உட்கார்றதுக்கு ஏதாவது அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். உட்கார்றதுக்கு தான் இடம் இல்லாமல் சுற்றி ஒரு லாரியில் டிராக்டரு அந்த மாதிரி விட்டுருந்தாங்க.
போட்டுட மாட்டேன். ஏ களத்தை போட்டு இழுத்துடு. நேரம் இல்ல,
இவங்களுக்கு அதே மாதிரி பரிசு பொருட்கள் இது எல்லாமே கொஞ்சம் இங்கே ஸ்பான்சர் அவங்களாம் கொஞ்சம் கம்மி அந்த மாதிரி தான் சொன்னாங்க.
போட்டுடு. மாடு வெற்றி, மாடு வெற்றி பெற்றது.
அதனால் பரிசு பொருட்கள் இப்போ ரொம்ப பெரிய அளவு இல்லாதனாலும் ஓரளவு இருந்துச்சு.
மணியார் பாஸ்கர் அடா, ஏ மாடு அறுத்தாச்சு.
மதுரை லெவலுக்கு அந்த அளவுக்கு சொல்ல முடியாது பரிசு பொருட்கள்.
நாய்பட்டி பாஸ்கர் மாடு அறுத்தாச்சு.
ஆனால் மாடுகள்னு பார்த்தா எல்லாமே அந்த அளவுக்கு பல மாடுகள் அப்படி தான் இருந்துச்சு.
ஆள தேடுது. அடாடா, ஏ மாடு ஜெயிச்சிருச்சு.
பார்த்தீங்கனாலே தெரியும். அதே மாதிரி அவங்க மாடு பிடிக்கிறவங்களும் அதே மாதிரி தான் இருந்தாங்க.
ஒரு சின்ன போனு. மாடு ஜெயிச்சிருச்சு. thammampatti கூட்டுறவு சொசைட்டி மணி ஒரு வெள்ளி காசு.
ஆனால் அதே போல் salem மாவட்டத்தில் இந்த சுற்றி உள்ள கிராமங்களில் கிட்டத்தட்ட ஒரு 3-4 ஊரில் வைக்கிறாங்க இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு.
31. மாடு குடி மாடு. சிறந்த ஒதுங்கி நில்லு.
அதில் இந்த இடத்துல மட்டும் 670 கிட்ட மாடு விட்டுருக்காங்க.
ஏ கம்யூனிட்டி காப்புல ஏட்டாங்க ஒரே விட்டு நில்லு. மாடு எங்க மாட்டிக்கலாம்.
670லேருந்து 700 வந்திருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. கரெக்டாக 4 மணி நிலவரப்படி வரையும் 670 வந்துடுச்சு அப்படின்னு சொன்னாங்க.
ஏ ஒதுங்கி நில்லு. ஏகப்பட்ட மாடு நிக்குது. ஒதுங்கி நில்லு.
அதுக்கு பிறகு ஒரு 4:20க்குள்ளே க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
உள்தோட்டம் கண்டுபிடிச்சான். அடடா, எத்தனை பேர் மனுஷன் நானா சிங்கிள் என்னடா மொட்டையா மாடு ஆளு வேறு.
ஏன்னா அது இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகிக்கிட்டே இருக்குது அந்த மாதிரி சொல்லி அதிகாரிகள் க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ஒண்ணு ஒண்ணு
மற்றபடி மாடுலாம் எப்படியும் ஒரு 700க்குள்ளேருந்து 700க்கு மேலேயே கலந்துருக்கும்.
ரெண்டு மாடு குடி மாடு 85.
பின்னாடி வரிசையில் இன்னும் நின்றுச்சு, ஃபுல்லாக விடல முடியல.
மாடு பெரிய கவரா. ஏ சாமி,
இப்படி 700 மாடு வந்திருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
வந்துருக்கு.
அதில் 670 வரையும் விட்டாங்க. இப்போ பார்க்குறவங்க மாடு சில மாடுகள்லாம் இந்த மாதிரி கயிறு பிடிச்சி இழுத்து அந்த மாதிரி விடுற மாதிரி இருந்துச்சு.
மாடு ஜெயிச்சிருச்சு. பாலகம மாடு ஒரு சின்ன போனு.
சில மாடுகள்லாம் உள்ளேருந்தே வர முடியாமல் அந்த நம்ம பார்த்துருப்போம் மதுரையிலே, அந்த மாதிரி தான் எல்லாமே அப்படியே இருந்துச்சு.
இழுக்க பரிசு போனு போட்டுட மாட்டா. மாடு ஜெயிச்சிருச்சு.
இந்த நேரில் பார்க்கும்போது இன்னும் நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக வாய்ப்பு இருந்தால் எல்லாருமே பாருங்கள்.
பாலகம ஜெயபால் சங்கர் பாய் பாய்முனி
இல்லை ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு கால் மாட்டிக்கிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா அவர் நிறையா பேர் கயிறோடு தான் விட்டாங்க. அவங்க கயிறோடு விட்டாங்கன்னா கொஞ்சம் பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குமே, அங்கே மாடை கடைசி இடத்துல போய் பிடிச்சி நம்ம வீட்டுக்கு கொண்டு போகிறது கரெக்டாக இருக்குமே அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. அது வந்து சில டைமில் இந்த மாதிரி ஆயிடுது. அதுக்கு பிறகு கடைசியில் பார்த்தா அவங்க வந்து ஒரு கத்தியை வச்சு வெட்டி வெட்டி விட்டு அதுக்கு பிறகு அனுப்பிவிட்டாங்க. இந்த காளையை அடக்கிறதுக்கு ரூல்ஸ் எல்லாருக்கும் ஓரளவு தெரியும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நான் சொல்லிக்கிறேன். காளையை ஃபஸ்ட்டு அந்த வாடி வாசல்னு சொல்லி அவங்க அவுத்து விடுற இடத்துலேருந்து, அதான் பேர் வாடி வாசல், அதுலேருந்து அவுத்து விடும் போது அங்கேருந்து ஒரு எல்லை கோடு வச்சுருப்பாங்க. அந்த எல்லை கோடு ஒரு கயிறு மாதிரி மேலே கட்டியிருப்பாங்க. அது வரையும் அவங்க வந்து அந்த திமிலில் பிடிச்சி கொண்டு போகணும். அப்படி இல்லைன்னா அந்த காளை அந்த இடத்துக்குள்ளே சுற்றுது அப்படின்னா அவங்க அந்த திமிலே பிடிச்சிக்கிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 3 சுற்று சுற்றணும். ஒரு சில காளையை அப்படி ஓடாமல் சில பேர் அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கும். அப்படி நின்னாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அவங்க டைம் வச்சு ஒரு 10 செகண்டு இல்லை 15 செகண்டு அந்த மாதிரி எண்ணுறாங்க. எண்ணி முடித்து அதே டைமில் அது வரையும் அவங்க அப்படியே அதில் திமிலில் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா காலை அடக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு.
ஒரு ஃபேனு இந்த மாதிரி ஒரு ஃபேன் போடுங்க பெருமாள்.
பறக்க முட்டி பாரு, திமுல நீயும் தொட்டு பாரு. எங்க ஊரு ஜல்லிக்கட்டு, எதிர நின்னு மல்லு கட்டு. எத்து பொழைச்சு வந்தானா ஜமலக்கார, அந்த கீறி வந்தானா மயிலக்கார. எத்து பொழைச்சு வந்தானா ஜமலக்கார, அந்த கீறி வந்தானா மயிலக்கார. காளையோட நெத்தியில பழக்க சங்கிலி ஜெயிச்சா கண்ணியோட கழுத்துக்கு தான் தாலி சங்கிலி. காளையோட நெத்தியில பழக்க சங்கிலி ஜெயிச்சா கண்ணியோட கழுத்துக்கு தான் தாலி சங்கிலி.
ஏய் ஒட்டு ஒட்டு ராமராஜிக்கோ ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ. போட போடு போட போடு போட போட போடு போட மாடு போட மாடு போட மாடு போட மாடு.
ஒருத்தர் வெளியே வந்துட்டாங்க.
மாடு ஜெயிச்சிருச்சு, தூக்கி போடுப்பா. மாடு ஜெயிச்சிருச்சு. ஏ கவுத்து தூக்கி போடுறா. ஏய் கவுத்து தூக்கி போடுறா. மாடு ஜெயிச்சிருச்சு, கவுத்த தூக்கி போடு.
வேடிக்கை பார்க்கறதுக்கு எதுக்கு அங்க உள்ள நிக்காங்க? வேடிக்கை பார்க்கறதுக்கு உள்ள நிக்காங்க.
மாட்டை அடுத்த மாடு அறுத்து விடுப்பா. அடுத்த மாடு அறுத்து விடுப்பா. அடுத்த மாட்டுக்கு ஒரு போனி. அடுத்த மாட்டுக்கு ஒரு போனி. அடுத்த மாட்டுக்கு ஒரு போனி.
இதுதான் ஜல்லிக்கட்டு, இருந்தா மகனே மல்லிக்கட்டு.
ஏய் ஏய் வேண்டாம் தூக்கி போடாத.
இந்த மாட்டுக்கு ஒரு ஃபேனு. ஒத்திக்கிட்டு நடைய கட்டு, கொம்பத்தொட்டு கும்பிட்டுட்டு ஒத்திக்கிட்டு நடைய கட்டு. இது ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு, இது ஜல்லிக்கட்டு, இருந்தா வந்து மல்லு கட்டு. ஜல்லிக்கட்டு இது ஜல்லிக்கட்டு, இருந்தா வந்து மல்லு கட்டு.
சூப்பரா. இந்த மாட்டு பரிசு ஒரு போனி. ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு. மாடு புடி மாடு வா. 146 வா. போனி. அதெல்லாம் போட முடியாதுப்பா, போட முடியாது. அதெல்லாம் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்த மாட்டுக்கு ஒரு போனி. பகல் கட்டுறா வந்துடும் மாடு. பகல் கட்டுறா மாடு வந்துடும். கவுத்த தூக்கி வெளியே போடுற, கவுத்த தூக்கி வெளியே போடுற. பித்தளை போனி, பித்தளை போனி. மாடு ஜெயிச்சிருச்சு. பித்தளை போனி. கீழே மாட்டுக்கு பித்தளை போனி. வெள்ளிக்காசு வெள்ளிக்காசு. பேக்கு பேக்கு மாடு போய் ஃபேனு. இந்த மாட்டுக்கு ஒரு ஃபேனு, இந்த மாட்டுக்கு ஒரு ஃபேனு சொல்றோம். இந்த மாட்டுக்கு ஒரு ஃபேனு. ஏய், இது மாட்டுக்கு தான் பொருள், மாட்டுக்கு தான் பொருள். பேக்கு, இந்த மாட்டுக்கு தான் பொருள். பேக்கு, மாட்டுக்கு தான் பொருள். பேக்கு பேக்கு. போடா ரமேஷ். கோபாலு கோபால் நாய்க்குட்டி மருத, நாய்க்குட்டி மருத.
விழா குழு கொஞ்சம் பின்னாடி கிரௌண்ட் கிளியர் பண்ணுங்க.
பேக்கு பேக்கு பேக்கு.
கொஞ்சம் ஒத்துழைச்சீங்கன்னா எல்லா பிரச்சனையும் தரலாம்.
மாட்டுக்காரனுக்கு தான்.
முன்னுக்கு நேர் நின்னு தாவி பிடிப்போமாடா. அம்பா பாய்கின்ற காளையவரும் கையா அணைச்சு பிடிப்போமாடா. எங்க வீட்டுக்குள்ள இன்னொரு பிள்ளை என்ன வாழும் கொலசாமிடா. அத எப்படி வளர்க்கணும்னு எனக்கு சொல்லித்தர ஐயனி யாருடா? ஏறு கழுவுகிறோம் என்ற வார்த்தையில இணையத்த பண்பாட்டை புரிஞ்சுக்கடா.
லாஸ்ட்டில் ஒரு 4 மணிக்கெல்லாம் முடிச்சிட்டாங்க. நான் 31ஆம் நம்பருக்கு ப்ரைஸும் ரெண்டாவது ப்ரைஸு 54ஆம் நம்பருக்கும் கொடுத்தாங்க.
தலைவர் மானங்காப்பே மேடைக்கு வருவோம்.
பொதுவாக ஜல்லிக்கட்டு நம்ம உள்ளே நடக்கிறது மட்டும்தான் தெரியும், அதுதான் பார்த்துருப்போம். உண்மையில் ஜல்லிக்கட்டு அங்கே காளை அவுத்து விட்ற காளையை கிட்டத்தட்ட ஒரு 200லேருந்து 300 மீட்டருக்கு வெளியே அப்படி வரும்போது இங்கே ஓப்பன் பிளேஸாக தான் இருக்கும். அப்போ வந்து வெளியே வர்ற காளையை பிடிக்கிறதுக்கு அந்த மாடுக்கு பிடிக்கிறவங்க அங்கே முடியாத மாடை இங்கே வந்து தான் பிடிக்கணும். கிட்டத்தட்ட நான் அந்த மாதிரி ஒரு 10 பேர்லேருந்து 20 பேர் முன்னாடி பின்னாடியே சுற்றி ஓடணும். ஓடும் போது கம்பு கட்டி அதில் கயிறு போட்டு பிடிக்க பார்ப்பாங்க. பிடிக்க முடியலன்னா கிட்டத்தட்ட ஒரு 1லேருந்து 2 கிலோமீட்டர் அப்படி தான் போய் சுற்றி ஓட தான் செய்யும். ஓடுறத பிடிப்பாங்க. இது வந்து சில காளைகள் வீட்டுக்கு வராமல் இல்லைன்னா திரும்பியும் வெளியே எங்கேயாவது ஓடுற காளைகள் ஓட உண்டு. அவங்க கண்டுபிடிச்சி இது ஒரு நாள் ஆகும், இல்லைன்னா ஒரு வாரம் அந்த மாதிரிலாம் கண்டுபிடிச்சி திரும்பியும் கண்டுபிடிப்பாங்க. உண்மையிலே இந்த ஜல்லிக்கட்டு வந்து நம்ம அங்கே பார்க்கும்போது சுற்றி வேலி இருக்கும், அங்கே மாடுபிடி வீரர்கள் மட்டும்தான் இருப்பாங்க. ஆனால் இங்கேருந்து பார்க்கும்போது தான் கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு 100லேருந்து 150 பேர் நம்ம நேர்லேயே பக்கத்துலேருந்து பார்த்து அது பக்கத்தில் அடிக்கடி ஓடி ஓடி நம்ம ஜல்லிக்கட்டில் கலந்த மாதிரி இருக்கும்.
Yeah. I made it. Whoa. I made it. I made it. I made it.
கண்ண பாரு, இதுதான்டா என் ஊரு. முறைச்சா உன்னை மறப்போம், நீ அடிச்சா உன்னை அழிப்போம். டக்கரு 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 டக்கரு, இதுதான் என் ஊரு. டக்கரு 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 டக்கரு, நீ மோதி பாரு.
Drop it. I'm a maniac. I'm a maniac. Yeah. I made it. Whoa. I made it. I made it. I made it.
மீசையத்தான் முறுக்கி வந்தா போதும் போதும், எதிரிக்கெல்லாம் கொலை நடுங்கி போகும் போதும். மீசையத்தான் முறுக்கி வந்தா போதும் போதும், எதிரி கூட்டம் சதறி ஓட்டம் ஓடும் ஓடும்.
மாட்ட பெத்த
புள்ளையா நினைக்கிறோம். இந்த கொடுமை செய்ய எப்படி மனசு வரும்? இதன் பின்னே உள்ள சர்வதேச அரசியல் வியாபாரத்திற்காக நடந்திடும் வெறிச்செயல். இந்த விளையாட்டை தடை செய்தால் நாட்டு மாடு அழியும், வெளிநாட்டு நிறுவனங்கள் வியாபாரம் பெருகும். அறியாத தமிழா, உன் அறியாமை பிழையால் உன் அடையாளம் இழந்தால் நீ மெதுவாக அழிவாய். உன் அடையாளம் இழந்தால் உன் தாய் நாட்டில் நீயும் ஒரு அகதியாய் மாறிடுவாய். இது மாட்டை பத்தின பிரச்சனை இல்ல, உன் நாட்டை பத்தின பிரச்சனைடா. நாட்டின் பொருளாதாரமே வீழும், நாமும் எடுக்கணும் பிச்சையடா.
எல்லாருமே ஜல்லிக்கட்டு நல்லா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஜல்லிக்கட்டை பொதுவாக நம்ம இதை ஒரு கேளிக்கை, இது ஒரு விளையாட்டு அப்படின்னே நினச்சிக்கிட்டு இன்னும் நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி எதுவுமே இல்லை. இது சொல்லப்போனால் இது இப்போ கடைசியாக இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்துலலாம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நான் சொல்கிறேன், இது வந்து இவங்க தனியாக ஏறு இந்த வயலில் ஏறு உழுறதுக்கு மட்டுமா இவங்க இதை பயன்படுத்தாமல் இவங்க தனியாக சின்ன காளையிலேருந்தே இதுக்குன்னே தனியாக வளர்க்குறாங்க. சொல்லப்போனால் நம்ம தமிழ்நாட்டில் தான் இந்தியாவிலேயே அதிக எதிர்ப்பு சக்தி உள்ள பால் கிடைக்கிற இடம் நம்ம தமிழ்நாடு தான். நம்ம அந்தளவுக்கு இந்த காளையை வளர்க்குறதுனால தான் அது கூட பாலும் அந்தளவுக்கு சக்தியாக இருக்குது. இதே போல் அடுத்த பதிவில் நம்ம சந்திப்போம். அதுவரை நன்றி கூறி அனைவருக்கும் விடைபெறுவது உங்கள் SHIVA PAZHAM. நன்றி, வணக்கம்.